ஓகே, அது என்ன விதமான கூட்டமாக இருந்தாலும் சரி, அங்கே தேவனுடைய வார்த்தை பேசப்படும் பொழுது, அங்கே தேவனுடைய வார்த்தை பகிர்ந்து கொடுக்கப்படும் பொழுது கேட்கணும். ஸோ அன்றைக்கி நாம் பார்க்க போகிற காரியம், ஓகே, அந்த ஏழு சத்தியங்கள்ல மொத சத்தியம் என்னென்னா, வேதாகமம் தேவனுடைய வார்த்தை விசுவாசத்துக்கு, ஓகே, விசுவாசத்தை உங்களுக்குள்ள தூண்டும், சுகத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு. Okay, the Bible, the word of God builds faith for healing. வேதாகமம் அது தேவனுடைய வார்த்தை, சுகத்துக்கு சுகத்தை நீங்கள் பெறும்படிக்கு அது விசுவாசத்தை உங்களுக்குள்ள தூண்டும். ஓகே, இல்லை வர்த்திக்க பண்ணும். ஆமென். சொன்ன விசுவாசம் எப்படி வருது? கேள்வி போன கேள்வி இங்கே இங்கே கேட்கறது, இங்கே கேட்கறது இல்லை. நிறையா பேர் இங்கே கேட்பாங்க, இது என்ன, இது என்ன, இது என்ன, இது என்ன, ஏன் அப்படி, ஏன் அப்படி, ஏன் அப்படி, ஏன் அப்படி இப்படி. ஆ, நான் கேட்குறேன், அதில் எவ்வளோ பேர் கற்றுக்கிட்டீங்க? நம்ம இங்கே கேட்கறதுக்கு வேண்டிய பதில் நிறையா தடவை நமக்கு கிடைக்காது. அது கிடைச்சாலும் சில நேரம் திருப்திகரமாக இருக்காது ஒன்று, சில நேரத்தில் திருப்திகரமாக இருக்கும். ஓகே, ஆனால் இங்கே கேள்விப்படுறதுங்களா, இங்கே கேள்விப்படுறது நேராக விசுவாசத்துக்கு கொண்டு போயிடும் நம்மளை, நம்முடைய ஆவி போ ஆவிக்கு கொண்டு போய் அது என்ன செய்யும், நமக்குள்ள விசுவாசத்தை என்ன செய்யும், எழுப்பி விடும். தேவன் எனக்கு சுகத்தை கொடுக்கறது நிச்சயம் அப்படின்னு. ஆமென். ஸோ ஹியரிங் வந்து தமிழில் அந்த வார்த்தை ரெண்டு ரெண்டு பக்கமாக இருக்குது. என்னென்னா இப்படியும் கேட்கலாம், இப்படியும் கேட்கலாம். ஆமாம், ஆனால் ஆங்கிலத்தில் hearing of the word of God, வார்த்தையை கேள்விப்படுறதுனால, காது மூலமாக நம்ம கேள்விப்படுறதுனால விசுவாசம் நமக்குள்ளே தூண்டு தூண்டப்படுகிறது. ஆமென். அதனால தான் பிரசங்கம் பண்ணுற நேரத்தில் சரி, போதிக்கிற நேரத்தில் சரி, ஓகே, எந்த இடமோ வீட்டு கூட்டமோ நம்மள கனெக்ட் ஃபெலோஷிப்பில் அங்கே என்ன பேசப்படுகிறதோ அதெல்லாம் நீங்கள் கேட்டால் தான் விசுவாசம் வரும்.
ஆமென். அது வீட்டுக்கூட்டம் தானே, ஆ, இது வே- ஆ, நேத்தோ தானே, அங்கே ரொம்ப நம்ம கேட்க வேணாம், பரவாயில்ல. அப்படி இல்லைங்க. வாலிப கூட்டமாக இருக்கட்டும், கிரீ க்ரௌனாக இருக்கட்டும், அப்புறம் இக்னைட்டாக இருக்கட்டும், சரி, ஓகே, அது என்ன விதமான கூட்டமாக இருந்தாலும் சரி, அங்கே தேவனுடைய வார்த்தை பேசப்படும் பொழுது, அங்கே தேவனுடைய வார்த்தை பகிர்ந்து கொடுக்கப்படும் பொழுது கேட்கணும். கேட்க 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 தான் விசுவாசம் உங்களுக்கு வரோங்க. புரியுதா?